ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிற கிரானைட் எப்படி லோட் பண்ணணும், எப்படி இறங்கணும் அதை பாருங்கள். இப்போது பண்ணுவாங்க. ஆனால் வண்டி ஏற்றும் போதே உஷாராக பண்ணணும். இல்லைன்னா கை கால் மேலே உந்துச்சுன்னா அப்புறம் கை கால் ஒடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். அதனால் சேஃப்டியாக தூக்கிட்டு போகணும், சேஃப்டியாக தூக்கிட்டு வரணும். இந்த வீடியோவில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி தூக்குறாங்க, எப்படி இறங்குறாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். எதுவும் பிரச்சனை வராது, எதுவும் டென்ஷன் கூட வேடு கூட தெரியாது. எவ்வளோ வேட்டுக்கிறே இருக்கே, வேடு அதிகமாக இருக்கனால கூட தெரியாது. அதை ப்ரொசஸரை பண்ணோன்னா ஈஸியாக தூக்கிட்டு போயிடலாம், எதுவும் பிரச்சனை வராது. எப்படி தூக்குறாங்க அதை மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ போடுறேன், நீங்கள் பார்த்துட்டு அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி செய்யுங்க, எதுவும் பிரச்சனை வராது. என் வீடியோ பு பிடிச்சி என் என் வீடியோ பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. நான் இந்த மாதிரி நிறையா வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் தமிழில். எனக்கு தமிழ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் ஒடிசாரு ப்ளாக் பண்ணாமல் நான் தமிழில் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நான் இன்னும் அதிகமாக பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்.
எவ்வளோலாம் அசால்ட்டாக காலி பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய பெரிய கிரானைட் ஒரு நாலு அஞ்சு பேர் தூக்கிட்டு போகிறாங்க. எவ்வளோ ஈஸியாக இறங்குறாங்க, ஈஸியாக லோட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் பண்ணணும். அந்த ப்ரொசஸரெல்லாம் தூ தூக்கலைன்னா அவ்வளோதான். ஒரு பீஸ் ஒடிஞ்சிச்சுன்னா கை கால் எப்படி உடையும், எப்படி கட்டாகும் தெரியல, யாருக்கெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி ப்ரொசஸரை இந்த எடுக்கணும், தூக்கணும், இறங்கணும், அந்த மாதிரி ப்ரொசஸரை பண்ணிகிட்டு இருக்கணும். எப்படி தூக்குறாங்க பாருங்கள். ஒரு அஞ்சு பேர் அப்படியே அசால்ட்டாக இருக்கும். ஒரு இரநூறு கேஜி இருக்கும். அது ஒரு ஒரு கிரானைட் இரநூறு கேஜி இருக்கும். அசால்ட்டாக தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க, எப்படி நிற்கிறாங்க. அவனுங்களாம் தர்மாகோல் மாதிரி தான் தூக்குறாங்க, நம்மளாம் தூக்க முடியாது, அவ்வளோதான். அவங்க தர்மாகோல் மாதிரி தூக்கிட்டு போகிறாங்க, அவ்வளோதான். அசால்ட்டாக ஒரு ஒரு அஞ்சு ஹவர் எட்டு ஹவர் உள்ள ஒரு காலி ஒரு வண்டி காலி பண்ணிவிடுவாங்க.